ஹாய் நண்பர்களே, இனிமே நீங்க யார்கிட்டயும் போய் சென்சிட்டிவிட்டி கேட்க தேவையில்லை. இந்த வீடியோல நீங்களே எப்படி சென்சிட்டிவிட்டி செட் பண்றதுன்னு சிம்பிளா சொல்லி தரேன். அதுக்கு நீங்க ட்ரைனிங் கிரவுண்ட் வந்து ஸ்கோப் போட்டு டார்கெட்டா சுடுங்க. உங்க கன் மேல போச்சுன்னா ஏடிஎஸ் சென்சிட்டிவிட்டி கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அதுவே உங்க கன் கீழே போச்சுன்னா ஏடிஎஸ் சென்சிட்டிவிட்டி அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக சென்சிட்டிவிட்டியை சீசன் எக்ஸ்போர்ட்ல வச்சுட்டு இப்போ வந்து டார்கெட்டா சுடுறேன். கன் லைட்டா மேல போகுது. அதனால ஏடிஎஸ் சென்சிட்டிவிட்டியில ஸ்கோப்பா 5% அதிகரிப்பு பண்றேன். அப்போவும் லைட்டா மேல போகுது. மறுபடியும் ஸ்கோப்பா 2% அதிகரிப்பு பண்றேன். இப்போ ஓரளவுக்கு கரெக்டா சுட முடியுது. ஒருவேளை நீங்க சுடும்போது கன் கீழே வந்துச்சுன்னா மறுபடியும் ஏடிஎஸ் வந்து 5% கம்மி பண்ணுங்க. இப்போ கரெக்டா சுடும். ஒருவேளை உங்களுக்கு மேல கீழே போகாம லெஃப்ட் இல்ல ரைட் சைடுல போச்சுன்னா மறுபடியும் ஏடிஎஸ் வந்து 1 இல்ல 2% குறைச்சிடுங்க. இந்த மாதிரி உங்க சென்சிட்டிவிட்டி கரெக்டா வர வரைக்கும் முன்னாடி சொன்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுங்க. எல்லா ஸ்கோப்புக்கும் இதே ப்ரொசீஜர் தான்.